ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தா தலைக்கறி. இங்கே பாருங்கள், ஆட்டோட தலைக்கறி. இது வாங்கி வந்து செஞ்சு கொடுங்க குழந்தைங்கள. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு இப்போ ஒரு 10 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தாளிப்பு கொடுக்கணும். ஒவ்வொருத்தவங்க தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை வேக வச்சுக்கலாம். இதை வேக வச்சுட்டு தாளிச்சியா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கண் எவ்வளோ. தலைக்கறி ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆடு சம்மந்தப்பட்ட எல்லாமே உடம்புக்கு நல்லது தான். இப்போ இந்த தலைக்கறி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
நம்ம ரசம் வைக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், தாளிச்சிட்டு ரசத்தை கரைச்சி வச்சுருக்க புளியும் தக்காளியும் ஊற்றிட்டு பிறகு தான் நம்ம மிளகு சீரகம் ஊற்றுவோம். அப்படி ஊற்றாம நம்ம எண்ணெயிலேயே மிளகு சீரகம் அரைச்சி வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கரைச்சி வச்ச புளியை ஊற்றுனீங்கன்னா ரசம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை வீட்டில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மாம் உருளைக்கிழங்கு சீவி முட்டை ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், நான் சீவினேன். இது வந்து கழுவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா சீவி எடுத்துட்டு பாருங்கள், சீவி எடுத்து அதில் வந்து கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சாத்தூள், கொஞ்சம் அரிசி மாவு எல்லாம் போட்டு இப்போ வந்து கடாயில் போட்டு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் முட்டை உடச்சி ஊற்றி செஞ்சோன்னா செமையாக இருக்கும். இதே மாதிரி வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சா. இது வந்து எண்ணெயில் வந்து நம்ம கொஞ்சம் வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கி எடுத்துக்கின்னு இது நல்லா ஃப்ரை ஆனவுடனே முட்டை உடச்சி ஊற்றிங்கன்னா இது அப்படியே பொடி மாசு மாதிரி ஆகிடும். நான் ஃபுல்லாக செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். போட்டுக்கலாம். அப்படியே ஃப்ரை ஆகும். இதுதான் உருளைக்கிழங்கு துருவல் முட்டை போட்டு பொரிச்சாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ரசமும் உருளைக்கிழங்கு துருவல் முட்டை பொரியலும் தான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து தலைகறி தொக்கு, அப்புறம் ரசம்.